Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் மாதம் மாதம் வரக்கூடிய sashti நாம வழிபாடாக செய்ய போகிறோம். இனிமே நான் இது வரைக்கும் மாதம் மாதம் வரக்கூடிய sashti அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் கொடுத்தது கிடையாது. வருடம் ஒரு முறை வரக்கூடிய sashti viradham இருக்கு இல்லையா, இந்த sashti விரதத்துக்கு தான் நாம் பதிவுகள் பார்த்துட்டு வரோம். ஆனால் எல்லாராலையுமே இந்த sashti viradham அப்படின்றத கடைபிடிக்க முடியுதா அப்படின்னா ஒரு சிலருக்கு முடியும், பல வருடங்களாக கடைபிடிப்பாங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது இல்லாமல் அந்த sashti காலங்கள் வரைக்கும் விரத முறை அப்படின்றதும் கடுமையான ஒரு விரத முறை. அந்த விரதத்தை கடைப்பிடிச்சாதான் நமக்கு பலன்களா அப்படின்னா கடைபிடித்தால் பலன் உண்டு. முடியாதவங்க சிரமப்பட்டு இந்த sashti காலத்துல viradham கடைபிடிக்கிறத காட்டிலும் மாதம் மாதம் வரக்கூடிய sashti அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மாதம் வரக்கூடிய இந்த sashti அன்னைக்கு கூட நாம விரதத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னா வருடத்திற்கு ஒரு முறை வர வரக்கூடிய அந்த sashti கால பலனை நமக்கு இந்த மாதம் மாதம் வரக்கூடிய sashti வழிபாடு அப்படின்றது நிச்சயமா நமக்கு தரும். ஒரு சிலர் கிருத்திகை வழிபாடு அப்படின்றத பண்ணுவாங்க. கிருத்திகை அப்படிங்கிறதும் முருகனுக்கு உகந்த ஒரு வழிபாடு. இந்த கிருத்திகை வழிபாடு எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னா அதுவும் சந்தேகம்தான். எங்களுக்கு கிருத்திகை வழிபாடு கிடையாதுமா, எங்களுக்கு வந்து வருஷத்துலேயே சில கிருத்திகைகள் தான் கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஏங்க, நமக்கே கூட எனக்கே கூட வருஷத்துல மூன்று கிருத்திகைகள் தான் நான் வந்து வழிபாடு பண்ணுவேன். மற்றபடி சாதாரணமாக இந்த கிருத்திகை அப்படின்றத நான் வழிபாடு பண்ண மாட்டேன். இப்போ வந்து மாதம் மாதம் இந்த sashti விரதத்தை கடைபிடிக்கும் போது நமக்கு கிருத்திகை வழிபாடுக்கான பலனும் கிடைக்கும், sashti விரதத்துக்கான பலனும் நமக்கு கிடைக்கும். ரெண்டுமே முருகனுக்கு உகந்த ஒரு வழிபாடு தான். இந்த வழிபாட்டு முறையில நிறைய நம்ம புதுசு புதுசான தகவல்களை ஒவ்வொரு மாசமும் தெரிஞ்சுக்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த sashti viradham அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் இந்த தேதி, நேரம் இதெல்லாம் வந்து மாறுபடும். இப்போ நான் எப்படி மாதம் மாதம் மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றத உங்களுக்கு ஒரு பதிவாக தரணும், அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் இந்த sashti விரதத்துக்கான sashti வழிபாட்டுக்கான ஒரு பதிவையும் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு murugan வழிபாடு அப்படிங்கிறது உகந்த ஒரு வழிபாடாக வழிபட ஆரம்பிச்சிருக்கீங்க. தினம்தோறும் முருகனை வழிபாடு பண்ணுறது, வாரத்தில் ரெண்டு நாட்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில முருகனை வழிபாடு பண்ணுறது, இப்படிலாம் வந்து நாம் பண்ணுறோம் இல்லையா, நிறைய பேர் பண்ணுறாங்க. அது இல்லாமல் மாதத்துக்கு ஒரு முறை தாம்மா என்னால் வழிபாடு பண்ண முடியும், நான் ஆஃபீஸ் போகிறேன், என்னால் வாரத்தில் ரெண்டு நாள் இந்த viradham கடைபிடிக்க முடியல, இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்னால் பூஜை பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த sashti viradham அப்படிங்கிறத, sashti வழிபாடு அப்படிங்கிறத கடைபிடிக்கலாம். இந்த மாதம் கடைபிடிக்கிறோம், அடுத்த மாதத்துல எனக்கு தவிர்க்க முடியாத ஒரு தடங்கள் வந்துருச்சு, மாதவிடாய் ஆயிட்டேன், இல்லையா பங்காளி இறந்துட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு சூழல் என்னால் வழிபாடு பண்ண முடியல அப்படின்னும் போது பரவாயில்ல, அதுக்கு அடுத்த மாதம் நம்ம பண்ணிக்கலாம். இதுதான் இதுல வந்து ஒரு சிறப்பு. மாதம் மாதம் வரக்கூடிய sashti வழிபாடு அப்படிங்கிறத நம்மளால முடிஞ்சா செய்யலாம், இல்லை அப்படின்னாலும் அடுத்த மாதம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இதுல இருக்கு. அதுக்காக இந்த மாதம் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, இந்த மாதம் எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, எனக்கு மூடு இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. தவிர்க்க முடியாத ஒரு சூழல், மாதவிடாய் இல்லை பங்காளி தீட்டு இல்லை வீட்டில் யாராவது பெண்கள் மாதவிடாய் ஆயிட்டாங்க, இந்த மாதிரி இருக்கும்பொழுது நாம் இதை தவிர்த்துட்டு அடுத்த மாதம் கூட இந்த sashti வழிபாடு அப்படின்றத நம்ம பண்ணிக்கலாம். ஆக இனி நாம் மாதம் மாதம் sashti viradham அப்படின்றத கடைபிடிக்க போகிறோம், sashti வழிபாடு அப்படிங்கிறத கடைபிடிக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் murugan ஐ எப்படி வழிபாடு பண்ணணும், என்ன நிவேதனம் வைக்கணும், என்ன மலர் சாத்தணும், இதை வந்து உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இந்த ஒரு பதிவு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இனி வரக்கூடிய மாதங்களில் sashti viradham அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவுடன் சந்திக்கும் வரை வணக்கம்.